வணக்கம் வியூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் உங்களில் ஒருவரான சாந்திஸ் ஃபுட் கிச்சன். வாங்க, இது பாருங்கள், இது மெரி பாவக்கான்னு சொல்லுவாங்க, நாட்டு பாவக்கான்னு சொல்லுவாங்க. இது பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதை பார்த்தோன்னே என்னங்க தோணுது உங்களுக்குலாம்? இங்கே பாருங்க, என்ன தோணுது வியூவர்ஸ்?
குத்தடி குத்தடி சைலாக்கா.
குத்தடி குத்தடி ஜைனக்கா, குனிந்து குத்தடி ஜைனக்கா, பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லோலாக்கு. பாருங்க, இப்படிதான் அழகாக தொங்கும். நல்லா இது வித்து தாங்க விதை, இது வெடிச்சிருக்கு. இதை எடுத்து நம்ம போட்டால் திருப்பி முளைச்சி வரும். கசப்பு இது கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. இதை கட் பண்ணி இதை இன்னைக்கு குழம்பு வச்சிடலாம். இதை வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க பாருங்க, கட் பண்ணி எடுத்தாச்சு பாவக்காயை. இது அவ்வளோவா கசப்பு இருக்காதுங்க. நான் சொல்கிற மெத்தடில் குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போது வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டுங்க. லாஸ்ட்டாக வதங்கிறதுக்கு உப்பு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி நல்லா வதங்கி வரட்டும். நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சிங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். பாவக்காய், நாட்டு பாவக்காய், மெதி பாவக்காய், உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள்.
பாவக்காய், மேரி பாவக்காய், குட்டி பாவக்காய்.
வதங்கட்டும் நல்லா. மதி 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 ஏன் வதங்கி வெந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. இதை பாருங்கள், கட் பண்ணால் வெந்துடுச்சு பாருங்கள். இதுக்கு தேவையான மிளகா பொடி சேர்த்துடலாம். மிளகா பொடி, இது காரம் கம்மியாக இருக்கும், இந்த கசப்பு கம்மியாக இருக்கும் இந்த பாவக்காய். சேர்த்தாச்சு. கொஞ்சம் தனி மிளகா பொடி பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். லைக் ஏறவே மாட்டேங்குது, என்ன தான் செய்யறதுன்னே தெரியல. வாழ்க்கையில் ரொம்ப அடிபட்டு உதப்பட்டு, சரி வெளியில் போகாத இந்த சமையலில் இருந்த இன்ட்ரெஸ்ட்னால இதை செய்யலான்னு முடிவு பண்ணோம். பார்க்குறாங்க, ஆனால் யாருமே லைக் போட மாட்றாங்க. என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. இதுக்கு மேலே லைக் போடணுன்னா திருடலை, பொய் சொல்லலை, நம்ம ஏதோ உழைச்சி என் வயசுக்கு நம்ம அதிகமாக படிக்கலாம் இல்லைங்க. ஏதோ சரி நம்ம சமையலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால இதை நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு செஞ்ச செய்ய ஆரம்பித்தேன்.
எல்லாமே நீங்கள் தாங்க எங்கள் வாழ்க்கையை தரத்தை உயர்த்துறது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு விரல் புர புரட்சின்றது ஒரு பிரதமரையோ ஒரு முதலமைச்சரையோ தேர்ந்தெடுக்கிறது, அதை விட முக்கியமானது ஒரே ராத்திரியில் நம்ம ஜல்லிக்கட்டுக்காக போராடின ஜனங்க. உங்களை நம்பி தான் நான் இந்த யூடியூப் ஆரம்பித்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ரிசல்ட் கிடைக்கும்னு பார்க்குறேன். என்னோடய வாழ்க்கை பயணம் வந்து ரொம்ப சாஃப்டான பாதை, பூ பாதைலாம் இல்லைங்க, முள்ளில் தான் நடந்து நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். உழைச்சி தான் வாழணும், அடுத்தவங்க வயிற்றுல அடிக்கணும், அடுத்தவங்களை ஏமாற்றணும், பொய் சொல்லணும், அந்த மாதிரிலாம் இல்லை. நேர்மையாக உழைச்சி வாழணும் அப்படின்னு ஏதோ து துணி தைப்பேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன், ஏதோ என்னால் முடிஞ்சது. இப்போ வயசாகிட்டதுனால அதெல்லாம் செய்ய முடியல. உப்பு இருக்கான்னு பார்த்துடலாம். ம் போதுங்க, எல்லாம் சரியாக இருக்குது. முடியெல்லாம் கொதிச்சு வர பாவக்காய் புளிக்குழம்பு நல்லா சுட சுட சாதத்தோட ஏதாவது ஒரு கேரட் பீன்ஸ் பொரியலோ இல்லை கோஸ் பொரியலோ இல்லை ஒரு கீரை கூட்டோட சாப்பிட அருமையாக இருக்கும். இந்தாங்க பாருங்கள், இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு. சாப்பிட்லாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.